ஒழுங்கா ஆடுடி, சீக்கிரம்.
நீலக்காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் வீடும் பாவும், தூக்கம் போச்சு புள்ள ஏக்கமாச்சு உள்ள.
இதுதான் சார் எங்க பள்ளிக்கூடம்.
ஆஹா,
அவர் தான் எங்க வாத்தியார் சார்.
இல்லடா சின்ன பிள்ளை, பெரியவன் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? இது யாரு, உங்க வீட்டு உரம்பரையா?
இல்ல, என் பேர் சிவராமன். நான் புதுசா வந்திருக்கிற ஹெட் மாஸ்டர்.
எல்லாத்தையும் தூக்கிட்டு போகல சார். வாங்க சார், நீங்க வாங்க சார், நீங்க வாங்க சார், சார் வாங்க சார், வாங்க உட்காருங்க சார், உட்காருங்க சார். விசிறி விசிறி போடாத, நீங்க உட்காருங்க சார், உட்காருங்க சார். நான் சாரி சார், நீங்க வந்து
என்ன இதெல்லாம்?
இதெல்லாம் காய்கறிங்க. புள்ள இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போறதானே பிள்ளை. ஏன் பிள்ளை இவளை கட்டிட்டு நான் படுற அவஸ்தை இருக்குங்களே, கொஞ்சம் லட்சம் இல்லையா. இது குழந்தையோட பால் இருக்காங்களே.
ஆமா, எங்க பாய்ஸ் எல்லாம்
டேய் பசங்களா வாங்கடா, ஹெட் மாஸ்டர் வந்திருக்காரு.
இவ்வளவுதான் பசங்களா?
ஊர்ல நிறைய பசங்க இருக்காங்க சார். ஆனா எதுங்களும் பள்ளிக்கூடத்துக்கு வரதில்லை சார், பெற்றவங்களும் அனுப்புறது இல்ல. இதுங்களும் கூட முறைப்படி பாடம் நடத்துனீங்கன்னா ஓடிடுவாங்க சார். அதனாலதான் சாமர்த்தியமா விளையாட்டு காட்டி மடக்கி வச்சிருக்கேன் சார். என் திறமையை நீங்க கூட பாராட்டு.
சார் சார், நீங்க கேட்ட சிகரெட் இல்ல சார், இந்த சிகரெட் தான் சார் இருந்துச்சு.
கொண்டாடா, இது என் பொண்டாட்டிக்கு சார். சார் கேட்கவே மறந்துட்டேன் சார், எங்க தங்கி இருக்கீங்க?
இனிமே தான் இடம் பார்க்கணும்.
ஓ,
சார், எங்க பெரியம்மா வீட்டுல ஒரு வீடு காலியா இருக்கு சார். நீங்க அங்கேயும் தங்கிங்க சார்.
யாரு அந்த இட்லிக்காரம்மா வீடா? அங்க வேணாம் சார். சார் 15 இயர்ஸா நான் குடும்பத்தோட இங்கேயே தான் சார் தங்கியிருக்கேன். வாடகைக்கு வாடகை மிச்சம், எந்த பிரச்சனையும் கிடையாது. பேசாம நீங்களும் இங்கேயே தங்கிருங்களேன்.
ஆமா, கிளாஸ் எங்க நடத்துறது?
அதை தூக்கி எங்கேயாவது மரத்தடியில போட்டுடலாம் சார். சார் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. பிரசிடண்டே என் கைக்குள்ள சார்.
ஏயா, நீ ஒரு வாத்தியார், இதை சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்கிறது நீயும் நானும் குளித்து நடத்துறதுக்கு இல்ல, குழந்தைங்க பாடம் படிக்கிறதுக்கு. ஒரே ஒரு நாள் டைம் தர்றேன், அதுக்குள்ள இதெல்லாம் கிளியர் பண்ணல மேலத்துக்கு ரிப்போர்ட் பண்ணி உன் சீட்டை கழிச்சுருவேன். ஜாக்கிரதை.
என்ன தம்பி, வீடு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
இத பாருங்க தம்பி, எனக்கு ஒரு வயசு பொண்ணு இருக்கிறதுனால இது வரைக்கும் நான் யாருக்கும் வீட்டை வாடகைக்கு கொடுத்ததே இல்ல. உங்களை பார்த்தா நல்ல பிள்ளை மாதிரி தெரியுது, அதுலயும் வாத்தியார்னு வேற சொல்றீங்க. அதனால முத முதல்ல உங்களுக்கு தான் வீட்டை வாடகைக்கு கொடுக்கறேன். இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கணும், ஊர்ல எந்த வம்பு தும்புக்கும் போக கூடாது, நேரத்தோட வீட்டுக்கு வந்துடணும். செவுத்துல ஆணிகணி அடிக்காம வீட்டை சுத்தபத்தமா வச்சுக்கோங்க.
சரிங்க.
என் மனசுக்கு மட்டும் பிடிக்கலன்னு தோணுச்சு அடுத்த நிமிஷமே தெருவுக்கு வந்துடும் சாமான் சட்டெல்லாம். யாரா இருந்தாலும் தயவு தாட்சணி பார்க்க மாட்டேன்.
என்னப்பா இப்படி மிரட்டுறாங்க?
எங்க பெரியம்மா அப்படிதான் சார் பேசுவாங்க, ஆனா ரொம்ப நல்லவங்க. நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? நான் இருக்கேன்ல, வாங்க போலாம்.
அப்படிதான் போடு. ஆஹா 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 சுத்தி வா. ஆஹா ஆஹா அப்படியே.
என்னண்ணே பையனுக்கு ஆட்டம் கத்து கொடுக்குறீங்களா?
ஆமாண்டா, அக்கம் பக்கத்தூர்ல எல்லாம் வாந்தி பேதி வந்து 10 15 மொத்த மொத்தமா போகுதா. ஆனா பக்கத்தூருக்கு வந்த வாந்தியும் பேதி நம்ம ஊருக்கு வராமலா போயிடும். எப்படி ஒரு 40 50வது மண்டை போடும்னு நினைக்கிறேன்.
போடும் போடும், நம்ம ஊருக்காரங்க கொஞ்சம் நெஞ்ச பாவமா பண்ணிருக்காங்க.
மச்சான், இந்த சீசன்லயே கூரையை பிரிச்சுட்டு ஓட்டி வீடா கட்டிரு. 50ங்கிறது 100 விழுந்துச்சுன்னா ஓட்டி வீடு என்ன மச்சி வீடே கட்டிடுவேன்டா.
ஏங்க, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க?
ஏன் கம்மியா இருந்தா நீ உள்ள பூந்துக்கலாம்னா? எத்தனை பேர் இருந்தா உனக்கு என்னய்யா?
இல்ல, நான் கால்ரா இன்ஸ்பெக்டர். பக்கத்தூர்ல கால்ரா வந்து நிறைய பேர் செத்து போயிட்டாங்க.
அந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சு போச்சா? அதைத்தான் ஏன் சந்தோஷமா நாங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அதனால உங்க ஊர்ல கால்ரா வராம இருக்கிறதுக்காக எல்லா குடும்பத்துக்கும் தடுப்பூசி போட்டாச்சு. உங்க குடும்பம் மட்டும்தான் பாக்கி. நீங்களும் தடுப்பூசி போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த கிராமத்துல ஒரு சாவு கூட விழாது.
ஒரு சாவு விழாதா? மகனே, முத சாவே நீதான்.
இனிமே நான் இந்த தொழிலுக்கே போக மாட்டேன்.
ஏண்டா?
வீடு வீடா பிச்சை எடுக்கிறது ஒரு தொழிலா? அதை விட பட்டிங்கிறது சாகலாம்.
எதுடா பிச்சை எடுக்கிற தொழில்? எதுடா பிச்சை எடுக்கிற தொழில்?
என்னது?
என்ன வார்த்தை பேசுறான் பார் தொடல. இது பிச்சை எடுக்கிற தொழிலா? இத வச்சுதான் இவன் பரம்பரையா வாழ்ந்ததுங்கிறத மறந்துட்டு பேசுறான்.
அது அவன் மேல தப்பு இல்லைன்னா கஷ்டப்பட்டு நாலு எடுத்து படிக்க வச்ச பாரு. அதான்.
அண்ணே, உன் பிள்ளையாவது வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லுது. என்னது ஒண்ணு இருக்க, அது வேலைக்கு போற இடத்துல எல்லாம் தகராறுல பண்ணிட்டு வருது.
வணக்கங்க.
வணக்கங்க
சாமி.
பையன் யாருங்க?
நம்ம பையன் தாங்க.
படிக்க வேண்டிய வயசுல வேலையில போட்டு அவனை ஏன் வீணாக்குறீங்க? பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைங்க.
நீங்க வேற வயிற்றுச்சல கிளப்பாதீங்க வாத்தியார் ஐயா. ஏற்கனவே வச்சுட்டு நாங்க படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். இவனை வேற பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சுட்டு நாங்க திருவோடு எடுக்க வேண்டியதுதான்.
படிப்பு கிடிப்புன்னு பேச்சே எடுக்காதீங்க. அதுகளை படிக்க வச்சு நாங்க பட்டது போதும்.
இது இவனையாவது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கிறீங்களா?
என் பையன் தான் ஐயா. என்னது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதா? நல்ல வாயில்களை வந்த போது வாத்தியார. இப்பதான் காலுக்கு சலம் கேட்டு முறையா தொழில் கத்து கொடுத்துருக்கேன். நாலு காசு சம்பாதிக்க நேரத்துல அதை கெடுத்துருவீங்க போட்டுருக்க. ராஜா வாடா.
புரியாம பேசுறீங்களே, குழந்தைங்களுக்கு படிப்பு எவ்வளவு முக்கியம் தெரியுங்களா?
ஏற்கனவே படிச்சவனுக்கு கவர்மெண்டால வேலை கொடுக்க முடியல, இதுல இதுகளை வேற வெட்டியா படிக்க வைக்கணுங்கிறீங்களா?
கவர்மெண்டால படிச்சு எல்லாருக்குமே வேலை கொடுக்க முடியாதுங்க.
முடியலன்னா பள்ளிக்கூடத்தை எடுத்து மூடுங்க. படிச்சவங்களுக்கு எல்லாம் வேலை கொடுத்ததுக்கு அப்புறம் பள்ளிக்கூடத்தை திறங்க. இது கூட தெரியாம நீங்க எல்லாம் எதுக்கு கவர்மெண்ட்ல வாத்தியாரா இருக்கிறீங்க?
படிப்புங்கிறது வேலைக்காக மட்டும் இல்லைங்க, அறிவை வளர்த்துக்கிறதுக்காக.
அறிவை வளர்த்துக்கிட்டு என் பையனை மோள அடிக்க சொல்றீங்களா? அதுக்கு இப்பவே அடிச்சு போட்டு அடா ராஜா, அடி அடிடா அடா அடிமா அடி.
அப்பா தொழிலை தான் புள்ள செய்யணுங்கிற கட்டாயம் இல்லைங்க. யாரும் யாராவும் ஆகலாம். ஏன் நாளைக்கு உங்க பிள்ளையா கூட கலெக்டர் ஆகலாம்.
எது இதெல்லாம் கலெக்டர் ஆகிறதா? நடக்க கூடியது சொல்லுங்க வாத்தியார் ஐயா.
ஏன் நடக்காது? எங்க அப்பா கூட ஒரு கூலிக்காரர் தான். தான் புள்ள கூலி வேலை தான் பார்க்கணும்னு அவர் நினைச்சிருந்தா இன்னைக்கு 4 பேர் மதிக்கிற மாதிரி நான் ஒரு கௌரவமான வாத்தியாரா வந்திருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க.
என்ன வாத்தியார் சொல்றது நியாயமா தான் படுது. எத்தனை நாளைக்கு தான் நான் வெட்டியானாவும் நீ டோபியாவும் இருக்கிறது? பசங்களையாவது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைப்போம், அதுக்காவது முன்னேறதான்னு பாப்போம்.
அப்படியும் முன்னேறலன்னா இருக்கவே இருக்கு கத்தியும் கழுதையும்.
நீ கூட்டி போங்க. நைனா நீ போ. நைனா
நைனா நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் நைனா, நான் மோளம் தான் அடிப்பேன் நைனா.
நான் என்னங்க பண்றது வாத்தியார? நைனா நீ மோளமாடி நைனா.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க. கண்ணா இந்த பாரு, சாக்லேட் சாப்பிடுறியா? ஆ ஆ, நீ பள்ளிக்கூடத்துக்கு வந்தா தினமும் சாக்லேட் கொடுப்பேன். வரையா? Very good.
Muniyandi வாடா, நீயும் போய் படிடா பள்ளிக்கூடத்துல.
இந்தா, ரொம்ப தேங்க்ஸுங்க. வரேன், வாங்க.
சரி.
டேய் கருவட்ட, வாத்தியார் வந்து எல்லாரையும் பள்ளிக்கூடத்துக்கு புடிச்சிட்டு போறாடா.
அப்படியா? வாங்கடா, எங்கேயாவது போய் ஓடி ஒளிஞ்சுக்கலாம். வாடா, சீக்கிரம் வாடா. வாடா சீக்கிரம். ஏய் நீ இங்க வா. ஏய் நீ அங்க போயிடலாம். ஏய் இங்க வாடா.
டேய் டேய் வீரன் போறான், அவனை வாத்தியார் அடிச்சாரான்னு போய் கேட்கலாம் வாடா.
வா வா. வீரையா வீரையா, நேத்து நீ பள்ளிக்கூடம் போனியே, உன்னை வாத்தியார் அடிச்சாரா?
இல்லடா. இல்லடா, எல்லா வாத்தியார்டா. எனக்கும் முன்னாண்டிக்கெல்லாம் மிட்டாய் தந்தாடா.
நெசமாவா?
ஆமாப்பா, நீ பள்ளிக்கூடத்துக்கு வந்தா உனக்கும் சாக்லேட் கொடுப்பேன்.
என்ன அடிக்க மாட்டீங்களே?
நிச்சயமா அடிக்க மாட்டேன்.
இவனையா பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிடுறீங்க? இவன் நம்மளையும் சேர்த்து பண்ணி மேய்க்க சொல்லுவானுங்களே.
பண்ணி எல்லாம் அவங்க அப்பா மேய்ச்சிக்குவாரு, அவன் ஒழுங்கா படிக்கட்டும். பள்ளிக்கூடத்துக்கு வரையா?
வரேன் சார்.
இந்தா சாக்லேட்.
என்னையா பள்ளிக்கூடத்துக்கு வந்த இந்த நாத்தனாருது?
பின்ன ஆடு மேய்க்கிறவா, மாடு மேய்க்கிறவா, பண்ணி மேய்க்கிறவா, இவ எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரே இடத்துல அடைச்சா நாட்டை அடிக்காம சிங்கப்பூர் சென்ட் வாசம் அடிக்கும். அங்க பாருங்க.
என்னையா அது? என் பையன் சாவு குத்தலாம் ஆடுறான். யார் அவன் கத்து கொடுக்குறவன்?
வெட்டியான் பையன் தான்.
வெட்டியான் பையனா? ஐயோ, என் பையனுக்கு வெட்டியான் பையன் கத்து கொடுக்கறதா? என்ன அக்கிரமையா அது?
என் பையனை விட உங்க பையன் ரொம்ப நல்லா ஆடுறான். வீட்டுல ஏதாவது தனியா டியூஷன் சொல்லி கொடுக்குறீங்களா?
வர்ற ஆத்திரத்துக்கு வயா. டேய் டேய், ஏண்டா வெட்டியான் பையன் கூட எல்லாம் சேர்ந்து கூத்த ஆடுற? அதுக்குள்ள சேருவியா?
நாட்டாம குழந்தை அடிச்சு என்ன பிரயோஜனம்?
சேருவியா?
நிறுத்துங்க. இவாளெல்லாம் ஒன்னா உட்கார வச்சானே வாத்தியான் அவனை கேட்கணும்.
எங்க இருக்கிறான் அந்த வாத்தியம்?
அப்பா
அபிஷ்டு பக்கத்திலே வராத, இனிமே நீ ஆத்துக்கே வரக்கூடாது.
வாடா, எங்க வீட்டுக்கு போலாம்.
என்ன வாத்தியார் தம்பி, சௌக்கியமா?
வாங்க நாட்டாமே, வாங்க உட்காருங்க.
வாங்க உட்காருங்க.
வணக்கம்.
வணக்கம்.
உன்னையும் பள்ளிக்கூடத்தையும் ஒரு பார்வை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். முன்னெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்தை பார்த்தா எங்கேயாவது மூலையில ஒரு பையன் உட்கார்ந்து இருப்பான். நீ என்னடா ஒரு பெரிய கூட்டத்தையே கொண்டாந்து சேர்த்து விட்டு இருக்கிற. உன் முயற்சி ரொம்ப பாராட்டுறேன் தம்பி.
பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க நிறைய இருந்தா தானே கலகலப்பா இருக்கும்.
உன் நல்ல மனசு எனக்கு புரியுது தம்பி. இந்த ஊர் ஏழை பழையங்களுக்கு புரிய மாட்டேன். ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, சாணி பொறுக்கிறது எல்லாத்தையும் கூட்டியாந்து ஸ்கூல்ல சேர்த்துட்ட. அதுங்களுக்கு ஒத்தாசைக்கு ஆள் இல்லையா? மொத்த ஜனமும் என் வீட்டுக்கு முன்னால வந்து கொய்யோ முறியோன்னு சத்தம் போடுதுங்க.
இதுகளுக்காக வாத்தியார் நல்லது செஞ்சும் வீணா கெட்ட பேர்.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த காலனி பசங்களை நீங்களா போய் வான்னு வற்புறுத்தி கூப்பிடாதீங்க. தப்பி தவறி ஒண்ணு ரெண்டு வந்துருச்சுன்னு வச்சுங்க, நல்லா சோத்தை போட்டு எங்கேயாவது மூலையில உட்கார வச்சிருங்க. ஏன்னா அதுங்களோட சேர்ந்து நம்ம பசங்களும் கெட்டுக்கூடாது பாருங்க. அதான்.
சார், இது கவர்மெண்ட் பள்ளிக்கூடம். இங்க எல்லா ஜாதியும் ஒண்ணுதான். நாயுடு பையன், ரெட்டியார் பையன், ஐயர் பையன், வெட்டியான் பையன் தனித்தனியா ஜாதி வச்சு உட்கார வைக்க முடியாது. அப்படி செஞ்சா அது சட்டப்படி குற்றம்.
என்னப்பா பெரிய சட்டம்? யாரோ 4 பேர் ஏசி ரூம்ல உட்கார்ந்துகிட்டு சட்டத்தை போட்டுறாங்க. இங்க நாங்க கடந்த அவஸ்தைப்படுறோம். இங்க இருக்கிற பிரச்சனை அவங்களுக்கு எங்க தெரியுது தம்பி? கிராமம்னா 1000 மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். அதை நாங்க தான் எதமா பதமா சரி கட்டிட்டு போறோம். அப்பத்தான் இந்த கிராமம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். நீங்க ஏதோ நல்லது செய்யறதா நினைச்சுக்கிட்டு உள்ளதையும் கெடுத்துறாதீங்க.
ஏயா, அவர் தான் இந்த ஊருக்கு புதுசு. நீர் இந்த ஊர்ல 15 வருஷமா வாத்தியார் வேலை பாக்குறீர். நீ யார் அவருக்கு எடுத்து சொல்லிருக்க வேண்டாமோ? இதுதான் ஒரே ஊர்ல தொடர்ந்து ஒரு வாத்தியார வேலைக்கு வைக்க கூடாது.
தம்பி படிச்ச புள்ள, அதுக்கு அதிகமா விளக்கி சொல்ல தேவையில்ல, எல்லாம் புரிஞ்சிருக்கும். நான் வரேன் தம்பி.
நமஸ்காரம்.
நான் அப்பவே சொன்னேன், அவங்க கணக்கு வேற நம்ம கணக்கு வேறேன்னு. கேட்டீங்களா? அந்த ஆளு தம்பி தானா புரிஞ்சுக்குவாருன்னு சொல்லிட்டு போறாரு. அதோட உள்ளர்த்தம் என்னன்னு தெரியுதுங்களா? அவங்க சொல்ற மாதிரி நாம நடந்துக்கலன்னா நாம இந்த ஊர்லயே இருக்க முடியாதுன்னு அர்த்தங்க.
எதுக்கு வீணா பயப்படுறீரு? இந்த ஊர் கடைஞ்சலாவோ பிரசிடென்ட்டுக்கு எதிராவோ நம்ம எந்த காரியம் பண்ணல. நம்ம கடமை தான் நம்ம செஞ்சோம். அது அவனுக்கு தப்பா பட்டா அதுக்கு நாம பொறுப்பு இல்லை. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, மத்த நான் பாத்துக்கிறேன்.
வீட்டுல ஆக்கல?
இல்லப்பா.
நாலு வீட்டுல கையேந்தி வாங்கின சாப்பாடு தான் நான் வேண்டாம்ல, அப்புறம் ஏன் போடுறீங்க?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்டுக்கப்பா, நாளையில இருந்து நான் வீட்லயே ஆக்கிடுறேன்.
பட்னி கிடந்தாலும் கிடப்பனே தவிர இந்த பிச்சை சாப்பாடை சாப்பிட மாட்டேன். இந்த எடுத்துக்க.
டேய் டேய் தம்பி, இன்னைக்கு மட்டும் சாப்பிட்டுக்கடா தம்பி. டேய் இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிட்டுக்கடா.
சோறு வேணாம், ஒண்ணும் வேணாம், போ. வேணாம்னா வேணாம், சொல்ல பண்ணாத.
என்னம்மா, என்ன என்ன சாப்பாடு பிடிக்கலையாமா துரைக்கு?
இந்த சாப்பாடை மனுஷன் சாப்பிடுவானா?
அப்படியா? எங்க நல்ல சாப்பாடு கிடைக்குது அங்கே போய் சாப்பிடு.
வேண்டாம்ப்பா.
போடா. இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு படுத்த செருப்பு பிஞ்சு போயிடும். என்னடா முறைக்கிற?
ஐயோ அப்பா,
என்னது தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளை போய் கை நீட்டி அடிக்கிறீங்களே?
இதுவா புள்ள? இவனை பெத்ததுக்கு ஒரு கழுதையை பெத்திருந்தாலும் அது ஒத்தாசையா இருந்திருக்கும். இந்த வயசுல நாங்க ரெண்டு பேரும் வேகாத வெயில்ல கஷ்டப்பட்டு வர்றோம். இவன் வெட்டித்தனமா ஊரை சுத்திக்கிட்டு வர்றதும் இல்லாம அது சரியில்லை இது சரியில்லைன்னு திமிர் தண்டம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏன்பா வயசான காலத்துல பெத்தவனுக்கு உதவியா இருக்கிறதானப்பா படிச்ச பிள்ளைக்கு அழகு.
நான் என்ன சார் பண்ணுவேன்? நானும் வேலைக்காக பல இடத்துல அலைஞ்சிட்டு தான் இருக்கேன். ஒரு வேலையும் கிடைக்கலையே.
அதான் கவர்மெண்ட்டுக்காரன் வேலை கொடுக்க மாட்டான் தெரியுது இல்ல, தூக்கி போட்டு சொந்த வேலையை செய்ய வேண்டியதானே. அதுலயும் கௌரவம் பாக்குறான்.
நான் ஒன்னும் கௌரவம் பார்க்கல, செய்யற தொழிலுக்கு ஒரு மரியாதை வேணும் தான் சொல்றேன்.
வாத்தியாரையா நீங்களே சொல்லுங்க, இவன் பிஏ படிச்சிருக்கா, நானும் 8ஆம் கிளாஸ் வரைக்கும் பாஸ் பண்ணிருக்கேன். எங்களை அனுப்பி வீடு வீடா போய் சோறு வாங்கிட்டு வா, துணி எடுத்துட்டு வான்னா எனக்கு கேவலமா இல்லையா?
எங்களுக்கும் தன்மானம்னு ஒண்ணு இருக்குல்லங்க.
என்னடா பெரிய தன்மானம்? 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத படிப்பை படிச்சுக்கிட்டு தன்மானமா தன்மானம், காசை கரியாக்கணும் இல்லாம பேசுறான் பாருங்க.
கிடக்குறாங்க போங்க சின்ன பசங்க.
வாங்க.
தம்பி, உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. படிச்ச பிள்ளைங்களை அனுப்பி வீடு விட போய் துணி எடுத்துட்டு வா, சோறு எடுத்துட்டு வான்னு சொன்னா மனசு கஷ்டமா தான் இருக்கும். அதுக்காக அப்பா அம்மாவுக்கு பாரமா இருக்கலாமோ? உங்களுக்குன்னு ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் ஏன் நீங்களே சொந்தமா தொழில் பண்ணக்கூடாது?
சார், நாங்களும் சொந்தமா தொழில் பண்ணலாம்னு நினைச்சுதான் பேங்க்ல லோன் வாங்கி கோழி பண்ண வைக்கலாம்னு போனோம். அதையும் எங்க அப்பனுக்கு கெடுத்து விட்டாங்களே.
அவங்களே கெடுத்துட்டாங்களா?
ஆமா சார்.
ஏற்கனவே இந்த பசங்க 4 எழுத்து படிச்சுட்டு என்ன மதிக்கிறது இல்ல, இதுல கோழி பண்ண வேற வச்சுட்டானுங்கன்னா ரொம்ப கொழுப்பேறிடுமையா.
இன்னைக்கு தாங்க நீங்க ரொம்ப தெளிவா பேசுறேன். இவாளை இப்படியே விட்டா இன்னைக்கு கோழி பண்ண வைப்பாங்க, நாளைக்கு பால் பண்ண வைப்பாங்க, அதுக்கப்புறம் பண்ணையாரே ஆயிடுவாங்க. 4 காசு கிடைச்சா உங்களை எதிர்த்து எலெக்ஷன்லயே நிப்பாங்க. இவாளை இப்படியே விட்டு வைக்க கூடாது, ஆரம்பத்திலே இவாளை தட்டி வைக்கணும். <laughs> உங்க குணமே 4 பேரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதானே.
ஆண்டியப்பா, நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். உங்க பையனுங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்த ஊர்லயே முதல் சந்தோஷப்படுற ஆள் நான் தான்.
அதத்தான் இப்ப என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார்.
என்ன ஒண்ணு, போயும் போயும் கோழி பண்ண ஆரம்பிக்கிறாங்களே நினைக்கும் போதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது மத்த தொழில் மாதிரி இல்ல. ஏதாவது நோய் நொடி வந்ததுன்னு வச்சுக்கா, மொத்த கோழியை செத்து போயிரும். அதுக்கப்புறம் வாங்கின கடனை அடைக்க முடியாம நீங்க கம்பி எண்ண வேண்டியது வரும். நான் தான் வந்து உங்களை ஜாமீன்ல எடுக்கணும்.
கோழியில இவ்வளவு விவகாரம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாம போச்சே சாமி. எங்க புத்திய செருப்பால் அடிக்கணும். இதுதான் உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
இந்த தொழிலே வேண்டாம், அதை இப்படி கொடுங்க.
பேசாம இருக்கடா. ஐயா எதை சொன்னாலும் நல்லதுக்கு தான் சொல்லுவாரு. நீ கிழிச்சு போடல.
தம்பி, என்னதான் சதி பண்ணாலும் ஒருத்தன் வளர்ச்சியை இன்னொருத்தன் தடுக்கவே முடியாது. முயற்சி பண்ணா நீங்க நிச்சயம் முன்னுக்கு வந்துடுவீங்க. சொந்தமா நீங்க தொழில் பண்றதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, டெஃபினட்டா செய்யறேன்.
எனக்கு ஒரு சின்ன செலவு கடை வச்சு கொடுத்துருங்க சார், அதுவே போதும்.
அப்படியே எனக்கு ஒரு சலூன் கடை வச்சு கொடுத்துட்டா இந்த வட்ட கிராப்பு, கோண கிராப்பு, உச்சி குடுமி இதுக்கெல்லாம் தூக்கிட்டு நம்ம ஊரையே அமெரிக்கன் ஸ்டைல்ல கொண்டாந்துறேன் சார்.
வாங்கண்ணே, வாங்க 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 வாங்க.
என்னடா கடை கடையெல்லாம் போட்டீங்க?
ஆமாண்ணே, எல்லா வாத்தியார் புண்ணியம் தான் அவர் தான் போட்டு கொடுத்தாரு. மாணிக்கத்துக்கு லேண்ட் கடை, எனக்கு கட்டிங் கடை. போர்டை பாத்தீங்களா? மைக்கேல் ஜாக்சன் முடிதிருத்த நிலையம், உரிமையாளர் பேக்கர் பெல்.
அது என்னது பெக்கர் லொல்லு? அந்த ஒண்ணுதானே இந்த கடையோட அழகையே கெடுக்குது. அதை தூக்கி தூர போடுரு. சரி இந்தா நம்ம பையனுக்கு முடி நல்லா வெட்டி விடு.
ஹலோ, போர்டை பாத்தீங்களா? Step cutting 8 rupees, disco cutting 6 rupees, சிறுவர்களுக்கு 3 rupees. எப்படி வசதி?
இது என்னமோ, இது எனக்கெல்லாம் நல்லதுக்கு படுறதா தெரியல. இதெல்லாம் வெட்ட தெரிஞ்சவங்க எழுதி வச்சுக்க வேண்டிய போர்டு. நீ எல்லாம் குத்து மதிப்பா வெட்டுற பையன் தானடா. இந்தா வெட்டி விடு, நாளை காசு தர்றேன்.
நோ, கடன் அன்பை கெடுக்கும். காசு இருந்தா உள்ளவா, இல்லன்னா போயிட்டே இரு. எனக்கு ஏகப்பட்ட கிராக்கி உட்கார்ந்துருக்கு.
அப்படியா?
யா
வாடா நைனா, வா வா நைனா. நீ ஏய், என்னைக்கு இருந்தாலும் நீ ஒரு நாளைக்கு என் குழிக்கு வந்துதான்டா தீரணும். அன்னைக்கு ஒன்னு அரையும் குறையுமா புதைச்சு இந்த பெருச்சாளி மண்டை கண்ணையும் காதையும் நாய் நாரி பிச்சை எடுத்து போக வைக்கிறேன்டா. வாடா. ஏண்டா எங்களை அவமானப்படுத்தணும்னே இப்படி எல்லாம் செய்யறீங்களாடா? பிடிக்கலன்னா சொல்லுங்கடா, நாங்கெல்லாம் ஊரை விட்டு போயிடுறோம், நீங்க நிம்மதியா இருங்க.
சாமி, உங்களை நம்பித்தானே சாமி நாங்கெல்லாம் இந்த ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்களே போறோம்னு சொன்னீங்கன்னா எப்படி?
பின்ன என்னடா, உங்க பசங்க எல்லாம் சேர்ந்து கடை ஆரம்பிச்சிருக்காங்களா? அங்கதான் நாங்க போய் முடி வெட்டிக்கணுமா? அங்கதான் நாங்க போய் தலைவைக்கு துணி போடணுமா? அந்த அளவுக்கு நாங்க ஊர்க்காரன் கேவலமாயிட்டோமா?
நாட்டாம உடனே நீங்க ஒரு சலூன் ஆரம்பிக்கிறேன், நான் வந்து அங்க முடி வெட்டிக்கிறேன். அவளுக்கு போட்டியா உருவாக்க வேண்டாமா?
சாமி, இப்படி ஒண்ணு நடந்ததே எங்களுக்கு தெரியாது சாமி.
சாமி, நாங்க 2 நாளா ஊர்ல இல்லைங்க சாமி. கல்யாணத்துக்காக வெளியூர் போயிட்டோம் சாமி. புதுசா வந்திருக்கிற வாத்தியார் பேச்ச கேட்டுக்கிட்டு அந்த உருப்படாதுங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. உங்களை அவமானப்படுத்தின அதுகளை இப்பவே போய் வெட்டி பொலி போட்டுறேன் சாமி. வாணா நீ
பிள்ளைகளே இல்லாட்டிலும் சரி, இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு முடிவு கட்டிடுறோம்.
நாட்டாம நம்மளை விட வேகமா போறீர். அப்பனும் பிள்ளையும் மோத விட்டு நீங்க நல்ல பேர் எடுத்துட்டேல.
அதனால்தான் நான் பிரசிடென்டா இருக்கிறேன், நீ பஞ்சாங்கம் பார்த்துட்டு இருக்கிற.
இதுவும் பாயிண்ட்.
ஏய், என் பேரை கெடுத்து விட்டேடா. ஊர்க்காரங்களுக்கு முன்னால என்ன தலைகுனிய வச்சு விட்டேடா. யாரை கேட்டுடா அந்த கடையை போட்டான்? எடுத்து விசிறா, விசிறா, எடுத்து விசிறா, விசிறு.
அப்பா சொன்ன கேளுப்பா. அப்பா அப்பா வேணாப்பா. அப்பா அப்பா சொன்ன கேளுப்பா. அப்பா வாத்தியார் எங்களுக்காக கஷ்டப்பட்டு வச்சு கொடுத்த கடை இது. இது மேல கை வைக்கிற வேலை வேணாம்.
யாரா வாத்தியாரு? யாரு வாத்தியாரு? போடா போடா போடா. நின்ன கொன்னு போடுவான் கொன்னு.
ரெண்டுல ஒண்ணு இன்னைக்கு பார்த்து வேண்டாம் ஒண்ணு. டேய் வெளியில வாடா.
யோ, வெளியே வந்து நிக்கிற கண்ணு தெரியல?
டேய் யார கேடுறா கடை வச்ச?
போயா.
டேய் யார கேடுறா கடை வச்ச?
ஐயரியா, அப்ப முடியல வீட்டுக்குள்ளதான். கடையில காலை வச்ச காலை வெட்டி போடுவேன்.
டேய் காலை வெட்டுவியா? அந்த வெட்டுற கைய ஒடிச்ச வேண்டாம்.
ஐயோ ஐயோ எவா, ஐயோ எவா,
யார கேடுறா கடை வச்ச?
போயிடுவேன், பாத்துக்கிறேன்.
நடக்கட்டும் விடுங்க தம்பி.
அண்ணா பிரிச்சு போடணும் எல்லாத்தையும்.
என்னங்க உங்களை தான் நிறுத்துங்க. பசங்க கஷ்டப்பட்டு கடை வச்சிருக்காங்க, அதையாக பிரிச்சு போடுறீங்க.
வாங்க, உங்களால எங்க பசங்க கெட்டு குட்டிச்சவரா போயிட்டாங்க. சும்மா இருந்த பசங்களை தூண்டி விட்டு ஊருக்குள்ள பெரிய பிரச்சனை உண்டு பண்ணிட்டீங்களே.
அவங்க இங்க கடை போட்டுக்கிறதுனால ஊருக்கு என்ன கடைஞ்சல்?
அதுதாங்க இடைஞ்சல. நான் பரம்பரை பரம்பரையா வீடு வீடா போய் தான் முடி வெட்டிட்டு வரேன். அவரு துணி எடுத்துட்டு வராரு. திடீர்னு ஒரு கடையை போட்டுவிட்டு எல்லாரும் இங்கதான் வந்து முடிய வெட்டிக்கணும், துணியை போடணும்னா இந்த ஊர்க்காரங்களை அவமானப்படுத்துற மாதிரி இல்ல?
எனக்கு அப்படி தோணல. உங்களை நீங்களே அவமானப்படுத்திக்கிற மாதிரி தான் தோணுது.
அட போவாத்தியார, கொஞ்சம் விட்டா எங்க பொழப்புல மண்ணள்ளி போட்டுருவோம் போல இருக்க.
டேய் இருடா. இந்த பாருங்க தம்பி, இதுகெல்லாம் காலங்காலமா கை கட்டியே பழகுனதுங்க. திடீர்னு ராஜா வேஷம் போடுனா ஒத்து வருமா? அதெல்லாம் வராது. நீங்க வாங்க.
இவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன். அதை கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
யோ, யார் யா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க?
டேய் என்னடா ஒரு வாத்தியாருங்கிற மரியாதை கூட இல்லாம என்னமா பேசிக்கிட்டே இருக்கியே? போடா போடா, போங்க எல்லாரும். இத பாருங்க தம்பி, இதுகெல்லாம் நன்றி கெட்டதுங்க. நல்லது செய்யறவங்களே திருப்பி கடிக்கும். உங்க கை பணத்தையே செலவு பண்ணிட்டு நீங்களே என் கெட்ட பேர் வாங்கிக்கிறீங்க. வாங்க வாங்க.
இந்த பாரு கத்தாயி, உங்க அப்பா மனசு மாறி நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்த்து வைப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு எப்பவோ போயிருச்சு. நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன வழி?
பேசாம நம்ம ஒரு குழந்தைய பெத்துக்குவோம்.
அடச்சி
கத்தாயி கத்தாயி, எதுக்கு சொல்றேன்னா, நாம ஒரு குழந்தைய பெத்துக்கிட்டா பேர முகத்தை பார்த்த சந்தோஷத்துல உங்க அப்பா நம்மள ஒண்ணு சேர்த்து வச்சிருவாரு.
யோ, விரல வைக்க இடம் கொடுத்தா உரல வைக்க இடம் கேப்பியே. இந்த விஷயம் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சது உன்னை என்னை ரெண்டா வெட்டி பலி போட்டுருவாரு.
எப்படியோ உங்க அப்பன் கையாலதான் நமக்கு சாவுங்கிறது முடிவாய் போச்சு. நாம சாகிறதுக்கு முன்னாடி ஒரு குழந்தைய பெத்துக்குவோம். ஒரே ஒரு குழந்தை. கத்தாய் வா. யாரோ ஒரு புண்ணியமா நமக்காகவே குடிசையை போட்டு போயிருக்கான். யாரும் வர்றதுக்கு முன்னாடி கதை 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 கதை, கருப்போ சிகப்போ ஒரு குழந்தைய பெத்துக்கலாம். கதாயி கதாயி, ஒரு குழந்தைக்கு வழி சொல்லாம உன்னை நான் விட மாட்டேன். கதாயி,
அது மட்டும் நடக்காது.
ஏன் நடக்காது?
ஊர்ல நாங்க ஒரு சின்ன கடை வச்சதே உங்க அப்பனால தாங்கிக்க முடியல. எங்க அப்பாவெல்லாம் தூண்டி விட்டு அடிச்சு உடச்சு நொறுக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது நம்ம காதலை எப்படி ஏத்துக்குவாரு?
அவர் ஏத்துக்காட்டி போறாரு. எனக்கு எங்க அம்மா இருக்காங்க, அவங்க நம்மள சேர்த்து வைப்பாங்க.
அவங்கள நம்ம காதலை ஏத்துக்கலைன்னா
நம்ம ரெண்டு பேரும் இந்த ஊரை விட்டே ஓடி போயிடலாம்.
என்னது, ஊரை விட்டு ஓடி போறதா? வேண்டாமா. அப்படி செஞ்சா எனக்கு மட்டும் இல்ல, எங்க சாதி சனத்துக்கு சேர்ந்தே கெட்ட பேர் வந்துரும். பேசாம நீ உங்க சாதியில ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க.
ஏய்யா, ஒரு மீச வச்ச ஆம்பளை மாதிரி நீ பேசுற. தைரியம் இல்லாத நீ எல்லாம் எதுக்கு காதலிச்ச? சொல்லு, எதுக்கு காதலிச்ச?
ராசாத்தி ராசாத்தி விடுமா, என் தம்பி சொல்றதுதான் சரி. ஊர் உலகத்துல சாதின்னு ஒண்ணு இருக்கிற வரைக்கும் நாமெல்லாம் ஒண்ணு சேரவே முடியாது. நீ என் தம்பியை மறந்துரு. வா தம்பி போலாம்.
அவனையும் எது கூப்பிட இப்படி வா.
இது மாப்பிள, ராசாத்தி கூட உனக்கு தெரிஞ்சதை பேசிக்கிட்டு நான் உங்க அக்கா கூட இந்த குடிசை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். வா கத்தாய்.
இந்த வேலையில என்கிட்ட வச்சுக்காத. வா தம்பி போலாம்.
கதாயே கதாயே கதாயே.